காதல் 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 எங்கேயும் காதல், என்றென்றும் காதல், என்றென்றும் காதல்.
ஏன் ஐசு, நம்மளும் வருஷா வருஷம் இந்த ஆண்டாள் கோயிலுக்கு வரோம், இந்த பெயிண்டிங் எல்லாத்தையும் பார்க்குறோம். ஆனாலும் ஒவ்வொரு வருஷமும் புதுசா பார்க்குற மாதிரியே இருக்குல்ல?
ஆமாம் மலரு.
ஏன் ஐசு, போன வருஷம் நம்ம வந்தோமா?
போன வருஷமா? ம், வந்தோம்.
எனக்கு என்னமோ போன வருஷம் நான் அவர் கூட இங்க வந்த மாதிரியே எனக்கு தோணுது. இதே இடத்துல இப்ப நான் நிக்கிறேன்ல, இதே இடத்துல நானும் எதிர்த்தாப்புல பெருமாள் இருக்கார்ல, அந்த சவத்து பக்கத்துல அவரும் நின்னு நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்த மாதிரியே எனக்கு தோணுது ஐசு.
ஒருவேளை இருக்குமோ, பேசிக்கிட்டு இருந்திருப்பீங்களோ?
அப்படின்னா அது போன ஜென்மத்துல நடந்திருக்குமோ? ஏன் ஐசு, இந்த பூர்வ ஜென்மத்தை பத்தியெல்லாம் உனக்கு நம்பிக்கை இருக்கா? போன ஜென்மத்துல அந்த மாதிரி நானும் அவரும் இந்த இடத்துல நின்று பேசிக்கிட்டு இருந்திருப்போமோ?
ம், இருக்கலாம் இருக்கலாம்.
ஏன் ஐசு, அப்படின்னா ஒரு காலத்துல ஆண்டாள் அம்மாவும் இந்த கோவிலை சுத்தி சுத்தி வந்திருப்பாங்கல்ல? இங்க இருக்கிற இந்த வடபத்திர சாயி பெருமாளை தானே அவங்க மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த கோயிலையே சுத்தி சுத்தி வந்தாங்க. இந்த கோவில்ல இருக்கிற எல்லா இடத்துலயும் அவங்களோட காலடி பட்டிருக்கும்ல, அதே மாதிரி இந்த ஊர்லயும் அவங்களோட காலடி பட்டிருக்கும்ல.
ஆமாம் மலரு, மார்கழி மாசமெல்லாம் அப்போ அவங்க காலையில் வெள்ளனை எந்திரிச்சு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடுறதுக்கு தெரு தெருவாக நடந்து போயிருப்பாங்கல்ல. இப்போ நம்மளும் அதே தெரு வழியாக நடந்து போயிருப்போம்ல.
ஆமா என்ன?
ம், நாமெல்லாம் ரொம்ப லக்கி மலரு.
ஆமா ஐசு, ஆண்டாள் பிறந்த இந்த ஊர்ல ஆண்டாள் நடந்த இந்த இடத்துல நம்மளும் வந்து நடந்துகிட்டு இருக்கோம். சரி கிளம்புவோமா?
ம். போச்சு, வீட்டில் கூப்பிட்டாங்க. ஹலோ, ஆ எம்மா.
ஏண்டி நீங்க ரெண்டு பேரும் எங்க இருக்கீங்க? உங்களை மட்டும் வேணாம் விட்டு இறங்குனதுல இருந்து ஆளையே காணோம்.
எம்மா, ஆண்டாள் கோயிலில் இருக்கோம்மா.
அடியே, அங்க எதுக்கு இப்ப போறீங்க? குலசாமி கோயிலுக்கு வந்தா நம்ம குலசாமி கோயிலுக்கு தான் முதல்ல வந்து கும்பிடணும், அதுக்கப்புறம் தான் ஆண்டாள் கோயிலுக்கு போகணும்.
எம்மா அப்படியா?
ஆமா ஐசு, உனக்கு தெரியாதா? எப்பவும் நம்ம கோயிலுக்கு வந்து கை கால் கழுவிட்டு நம்ம குலசாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தானே ஆண்டாள் கோயிலுக்கு போவோம்.
எம்மா கோயிலை பார்க்கவும் உள்ளே நுழையணும்னு நினச்சி நுழைஞ்சிட்டோம்மா.
இந்தா சரி, முதல்ல ரெண்டு பேரும் வந்து சேருங்க இங்க.
எம்மா சாயங்காலம் வரைக்கும் இங்கே இருக்கலாம்னு நினச்சோம்.
சாயங்காலம் வரைக்கும் அங்க இருக்க போறீங்களா? அங்க என்ன சோழி? கிளம்பி வாங்கடி ரெண்டு பேரும்.
எம்மா
வாண்ணா வா ஐசு, இங்க எல்லாரும் உங்களை தான் கேக்குறாங்க.
சரி வை வாரேன்.
வா சட்டுப்புட்டுன்னு வந்து சேரு.
மலரு, கோயிலுக்கு வர சொல்கிறாங்க மலரு.
கோயிலுக்கா? ஐயோ, அப்புறம் புத்தூருக்கு எப்படி போறது?
சரி வா, அங்கே போய் என்ன ஏதுன்னு பார்ப்போம். இப்போ உடனே வர சொல்கிறாங்க.
ஐசு, என்ன ஐசு, பிளான் ஊத்திக்கிச்சா?
வா மலரு, அங்கே போயிட்டு ஏதாவது ஐடியா கிடைக்கும் பார்ப்போம்.
ம், சரி வா. நம்ம குலசாமிக்கும் ஒரு கும்பிட போடுவோம்.
ம், வா நட.
விருதுநகர் வரைக்கும் வந்துட்டோம். இதுக்கப்புறம் எப்படி போகிறது? நம்ம ஏற்கனவே ஒரு தடவை வெற்றி கூட குற்றாலத்துக்கு போகிறதுக்கு இங்கே தான் வந்து ட்ரெயின் ஏறணும். அப்போ மெட்ராஸுக்கும் இங்கே ட்ரெயின் கிடைக்கும்ல? நார்த் மெட்ராஸ் திருவொற்றியூர், நார்த் மெட்ராஸ் திருவொற்றியூர் ஒரு டிக்கெட்டு எடுக்கணும். அந்த ஊருக்கு என் வெற்றி பேரை தான் வச்சுருக்காங்க. என் வெற்றி அங்கே வேலைக்கு போனதுனால அந்த ஊருக்கே என் வெற்றி பேரை மாற்றிட்டாங்க போல. அப்படின்னா கண்டிப்பாக யாரை கேட்டாலும் அட்ரஸ் சொல்லிடுவாங்க. இங்கேருந்து நார்த் மெட்ராஸ் திருவொற்றியூருக்கு ஒரு டிக்கெட்டு கொடுங்கன்னு கேட்கணும். டிக்கெட்டை வாங்கிட்டு ட்ரெயின் ஏறி உட்காந்து அங்கே போய் இறங்குன உடனே வெற்றிக்கிட்ட என்னைய கொண்டு போய் விடுங்கன்னு யார்கிட்ட கேட்டாலும் அப்போனா கொண்டு போய் விட்டுருவாங்க. அண்ணாச்சி, ஆ எஸ், நார்த் மெட்ராஸ் திருவொற்றியூர் ஒரு டிக்கெட்டு. என்னது, நார்த் மெட்ராஸு திருவொற்றியூரா? ஒரு டிக்கெட்டா? என்ன மேடம்? சார் சரியா கேட்கலையோ? நார்த் மெட்ராஸ் திருவொற்றியூருக்கு ஒரு டிக்கெட்டு தாங்க. சரியா தாம்மா கேட்குது. அப்படியெல்லாம் யார் டிக்கெட்டு கொடுப்பா? அப்புறம் எப்படி கொடுப்பீங்க? சென்னைக்கு ஒரு டிக்கெட் வாங்கிக்கோங்கம்மா. அங்கே ரயில்வே ஸ்டேஷனில் போய் இறங்கி ஒரு பஸ்ஸை பிடிச்சி இல்லைன்னா கால் டாக்ஸியை பிடிச்சி போங்க நீங்கள் போகிற ஏரியாவுக்கு. அப்படியா? அப்போ நேரம் இங்கேருந்து அங்கே போக முடியாதோ? சரி, உங்கள் விருப்பம் போலயே தாங்க. ஏன் விருப்பம் போல தரவா? நல்ல கதையாக இருக்குது. இந்தாங்கம்மா டிக்கெட்டை வாங்கிக்கோங்க. சென்னைக்கு அடுத்த ட்ரெயின் சாயங்காலம் 6 மணிக்கு தான். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்க. இப்போவே வந்துட்டீங்க. ஐயோ, இப்போல்லாம் ட்ரெயின் கிடையாதா? அப்படி நினச்ச நேரமாக ட்ரெயின் போகும். சாயங்காலம் 6:30 மணிலேருந்து தான் வரிசையாக ட்ரெயின் இருக்குது. சரி, உங்களுக்கு பிடிச்ச ட்ரெயினுக்கு ஒரு டிக்கெட்டை தாங்க. சரத்தே, சரியான லூசு போல இருக்கே.
வந்த உடனே நேரா நம்ம குலசாமி கோயிலுக்கு வராம அங்க போயாச்சு. சரி இருக்கட்டும் விடுங்க, சின்ன பிள்ளைங்க தானே. அம்மா, நம்ம பிள்ளைங்க எங்க? எல்லாம் கோயிலை சுத்தி விளையாண்டுக்கிட்டு கிடக்காங்க. சரி, அவன் மலரும் ஐசும் இங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்கள இங்க பேக்கு பக்கத்துல உட்கார வச்சுட்டு நம்ம ஆண்டாள் கோயிலுக்கு ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோமா? ஆமா, அப்படி வேணா செய்வோம்.
ஏம்மா என்னம்மா, இந்த எதிர்த்தாப்புல இருக்கிற ஆண்டாள் கோயிலுக்கு தானே போனோம். அதுக்கு எதுக்கு கத்து கத்துன்னு கத்துற?
கத்தலடி, குலசாமி கோயிலுக்கு சாமி கும்பிட வந்தா முதல்ல குலசாமியத்தையும் கும்பிடணும். அதுக்கப்புறம் தான் மத்த எந்த சாமியினாலும் கும்பிடணும்.
அந்த ரூல்ஸ் எல்லாம் தெரியாதுல்லம்மா. அங்கே ஆண்டாள் கோயில் வாசல்ல இறக்கி விட்டோன்னே நாங்கள் அந்த கோயிலுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம் படக்குன்னு.
ஹலோ, ஆ மயிலே. ஆமா, உங்க மாமியார் தான் போன் வச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்கு போன் போடாம எனக்கு போன் போட்டிருக்க. சுவிட்ச் ஆப்ல இருக்கா? ஏக்கா, உங்க போன் சுவிட்ச் ஆப்லயா இருக்கு? தெரியலையே. என்னவா மயிலுக்கு என்ன? ஆ மயிலு என்ன? ஏக்கா, எங்க அத்தை இருந்தா கொஞ்சம் கொடுங்களேன். லவுட் ஸ்பீக்கர்ல தான் போட்டிருக்கேன் மயிலு, என்னன்னு சொல்லு. ஏக்கா, வளர காணும்க்கா.
மயிலு, என்ன மயிலு? எத்தே ஆமாத்தே, நீங்க எல்லாரும் கிளம்புனதுக்கு அப்புறம் நானும் செத்த படுப்போன்ட்டு உள்ள போய் படுத்துட்டேன். எந்திரிச்சு வந்து பார்த்தா மலரோட Dress எதையுமே காணும், ஒரு பேக்கையும் காணும், அவளையும் காணும் தே. என்ன மயிலு சொல்ற? ஆமாத்தே, உங்க புள்ள தேடி போயிருக்காரு. ஐயோ அக்கா!
மலரு, ரியாக்ஷன் கொஞ்சம் கூட செட் ஆகல.
ஐயோ, அப்ப என்ன பண்றது? சொதப்பிடுவோமா? கம்முன்னு வாய வச்சுக்கிட்டு இருக்கணும். பேசாம அழுதுறட்டா, அதான் நல்லது. ஆனா சட்டுன்னு அழுகையும் வராதே ஐசு எனக்கு. மயிலு எங்க போயிட்டா?
உன் காலை நலுக்குன்னு ஒரு மிதி மிதிக்கிறேன், அப்ப அழுக வந்துடும். அழுல.
ஐயோ, அழுகையே வர மாட்டேங்குது ஐசு நேரம் பார்த்து.
ஏன் அப்புறம் கண்டுபிடிச்சுக்கிடுவாங்க, மாட்டிக்கிடுவோம் பாத்துக்கோ.
வராத அழுகையை நான் என்ன ஐசு பண்ணுவேன்?
அப்ப நான் உனக்கு சாபம் விடுறேன். இன்னும் ஒரு வாரத்துக்கு உன்னால கணக்கு வாத்தியார பார்க்கவே முடியாது.
என்ன ஐசு இப்படி சொல்ற?
அப்படியே அந்த பக்கம் திரும்பு.
மயிலு எங்கம்மா போனா? ஏக்கா, அது தெரிஞ்சா நான் போய் கூட்டிட்டு வந்துட மாட்டேனா? எங்கன்னு தெரியலக்கா. அவ பேக்ல துணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இங்கே போயிருக்கா. ஐயோ, என் பிள்ளை எங்க போனா?
இது என்னம்மா கொடுமையா இருக்கு? கல்யாணம் முடிக்காத பிள்ளையா யார் கூடயோ ஓடிட்டான்னு சொல்றதுக்கு?
நாச்சியாரே.
ஏக்கா வாய் தவறி வந்துருச்சுக்கா.
ஐயோ, என் பிள்ளை இப்ப காணுமே, நான் என்ன செய்வேன்? ஊருக்கு உடனே போகணும். மயிலு, நான் உடனே கிளம்பி வாரேன் மயிலு. வாங்கத்தே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இந்த வாரேன் வாரேன் வந்துடுறேன். அல்லி, நான் ஊருக்கு கிளம்புறேன். நீங்க இருந்து சாமியை கும்பிட்டு பிரசாதத்தை வாங்கிட்டு வாங்க, எனக்கும் சேர்த்து. என்ன ஆட்டுங்கக்கா, பார்த்து போயிட்டு வாங்க. நான் வேணா துணைக்கு வரட்டுமா? இல்ல இல்ல, நீ இரு. மலரு வா போவோம். எம்மா எம்மா, நான் எப்படிம்மா வருவேன்? எம்மா, குலசாமி கோயிலுக்குன்னு வந்துட்டு சாமி கும்பிடாம எப்படிம்மா போறது? ஒரு ஆளாவது இருந்து சாமியை கும்பிட்டு பிரசாதம் வாங்கிட்டு வருவோம்மா. ஆமா பார்வதி அக்கா, மலர் இங்க எங்க கூட இருக்கட்டும், நாங்க வரும்போது கூட்டிட்டு வரோம், நீங்க மட்டும் போங்க. நான் மட்டும் ஒத்தையில போய்க்கிடுவேனா? அதெல்லாம் போயிடலாம். எவ்வளவு நேரம் ஆக போகுது? ஒரு 2 மணி நேரம் ஆகுமா? இங்க பஸ் ஏறினா நம்ம ஊர்ல கொண்டு இறக்கி விட்டுற போறோம். நம்ம வேன்ல தானே வந்திருக்கோம். அது சரி, ஒரு ஆளுக்கு ஒருக்க வேனை எடுப்பானா சொரிமுத்து? அதெல்லாம் எடுக்க மாட்டான். நம்ம பஸ்ல தான் போறாப்புல இருக்கும். போச்சா? அப்ப ரூபாயும் வேஸ்டா போச்சா? மலரு, அப்ப நீ இருந்து வாரியா? ம் சரிம்மா, நான் இருந்து அக்காவுக்காக சேர்த்து சாமியை கும்பிட்டு வாரேன். என் பிள்ளை. சரி வா, என்ன நான் அம்மா முன்னாடி போறேன். ம் எம்மா ரூபாயெல்லாம் எடுத்துக்கோங்க. ஆ எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன். என் பிள்ளைய பார்த்துக்கோங்கம்மா ரெண்டு பேரும். அதெல்லாம் பார்த்துக்கிறோங்க்கா, நீங்க போயிட்டு வாங்க. கோயிலுக்குன்னு வந்துட்டு இப்படி பூஜையை பார்க்க முடியாம போச்சே. சரி, சாமியவாது கும்பிட்டோமே நினைச்சுக்கிட்டு கிளம்ப வேண்டியதான். அங்க என் பிள்ளை என்னாச்சோ ஏதாச்சோ, எங்க போச்சோ தெரியலையே. என்னக்கா இப்படி ஆயிப்போச்சு? அதானே நாச்சியாரு, கோயிலுக்குன்னு வந்த இடத்துல இப்படி ஒரு செய்தி. அவ எங்க போனாலும் என்னமோ தெரியலையே. பார்க்க போறேன், பார்த்து பேச போறேன். அவன் கண்ணுக்குள்ள என்ன வைக்க போறேன், அவன் நெஞ்சுக்குள்ள என்ன தைக்க போறேன், நானே என்ன தரப்போறேன். குலசாமி கோயில்ல உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி பாட்டெல்லாம் பாடுனா சாமி கண்ணு குத்திரும். இல்ல, குலசாமினா மத்த சாமி மாதிரி கிடையாது. அவங்க எல்லாரும் நம்ம ஐயா ஆத்தா அவங்க தான். அப்ப நம்ம வீட்டு ஆளுங்க தான். அப்ப எப்படி கண்ணு குத்துவாங்க? குத்த மாட்டாங்க. அப்பனா இந்த கோயில்ல இருக்கிற சாமி எங்க ஐயாவுக்கு எங்க ஐயாவுக்கு எங்க ஐயாவா இருப்பாரா? அப்படின்னா உங்க பேத்தி உங்க பேரனை பார்க்க போறேன். அப்ப நீங்க தான் ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பணும், கோச்சுக்கிட கூடாது என்ன?
மலரு
ஐசு ரெடி ஆயிட்டியா? சேலை கட்ட இவ்வளவு நேரமால? வா வா, வந்து பவுடர் போட்டு போட்டு வச்சுக்கோ. ஓடியா ஓடியா. ஐசு அச்சு போட்டு கொண்டு வந்திருக்கேன். கண்மை தொட்டு அதை வைக்கிறியா, இல்லைன்னா 12 கலர் போட்டு கொண்டு வந்திருக்கேன். சேலைக்கு மேட்சா அதை வைக்கிறியா?
மலரு சாந்து போட்டு கலர் போட்டு வச்சா பஸ்ஸில் போகும்போது வேத்து வேத்து அழிஞ்சிராது.
ஹேண்ட்பேக்ல போட்டு எடுத்துட்டு வந்துருவேன்ல. அங்க போய் ஒரு முகத்தெல்லாம் நல்லா கழுவிட்டு பவுடர் போட்டு போட்டு வச்சுட்டு கோயிலுக்குள்ள போவோம்.
சரி எடு, பவுடர் எடு.
இந்த நல்லா போடு.
பூ வாங்க போறேன்னா வாங்கினியா?
ஐசு பூ என்ன ஐசு இவ்வளவு விலை சொல்றாங்க?
ஆமா சொல்லுவாங்கல்ல சிவராத்திரியில. அப்ப வாங்கலையா?
வாங்கல ஐசு, நான் ஆளுக்கு 10 10 ரூபாய்க்கு வாங்குவோன்ட்டு 20 ரூபாய் எடுத்துட்டு போனேன், காசு பத்தல, திரும்பி வந்துட்டேன்.
இன்னைக்கு பூ விலையெல்லாம் எக்கச்சக்கமா இருக்கும் மலரு. கதம்பம் பூ கோயில்ல நிறைய இருக்கு, அதை வேணா எடுத்து கொஞ்சம் வச்சுட்டு போவோமா?
ஆ சரி, இருக்கிறத வச்சுக்கிடுவோம் இன்னைக்கு என்ன?
ம்
சரி சரி, சீக்கிரம் பவுடர் போடு. ஏன் ஐசு, எங்க அம்மா கிளம்பிட்டாங்க சரி, இப்ப உங்க அம்மாவும் நாச்சியாரக்காவும் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தெரியாம நம்ம எப்படி போறது?
அவங்க கிட்ட சொல்லிட்டே போகலாம்.
எப்படி சொன்னா விடுவாங்களா?
நான் அதுக்கு ஒரு ஐடியா வச்சிருக்கேன், நீ பேசாம இருன்னு, நான் பாத்துக்கிறேன்.
ம் சரி சரி சரி, சீக்கிரம் பவுடர் போட்டு போட்ட வை போவோம்.
ஒரு வழியாக ட்ரெயின் ஏறியாச்சப்பா. இங்கிட்டு ரெண்டு ஆள் உட்காந்துருக்காங்க, இங்கிட்டு ஒரு பொம்பளை பிள்ளை உட்காந்துருக்கு. நாம எங்கே உட்கார்றது? அந்த தாத்தா வயசான தாத்தாவாக இருக்காரு, அவர் பக்கத்தில் போய் உட்காந்துக்கிடுவோம்.
இந்த பொண்ணை பார்த்தா ரொம்ப அப்ராணி பொண்ணு மாதிரி தெரியுது. அங்கிட்டும் இங்கிட்டும் பார்த்துக்கிட்டு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கு. தனியாக வேற இருக்கு, நகையெல்லாம் வேற நிறையா போட்டிருக்கு. பார்த்தா வசதியான இடத்து பொண்ணு மாதிரி தெரியுது, ஆனால் தனியாக இருக்கே.
Excuse me madam.
யாரு, என்னையா?
ஆ, உங்களை தான்.
என்ன?
எந்த ஊருக்கு போகிறீங்க?
நார்த் மெட்ராஸ், திருவொற்றியூர்.
நார்த்து மெட்ராஸ் திருவொற்றியூரா? இது என்ன இப்படி பேசுது? அப்போ கண்டிப்பாக விவரம் தெரியாத பொண்ணாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஈஸியாக ஏமாற்றி நகை எல்லாத்தையும் வாங்கிடலாம். மயக்க மருந்து எதுவும் கொடுக்க தேவையில்லை. ஆ, எங்கே போகணும்னு சொன்னீங்க? நார்த்து மெட்ராஸ் திருவொற்றியூரா? எங்கள் வீடு அங்கே தான் இருக்குது.
அப்படியா? ஆமா.
ஆமா மேடம், தனியாவா போறீங்க?
இவன் என்ன இப்படி கேட்குறான்? நம்ம அன்னைக்கு வெற்றி கூட குற்றாலத்துக்கு போயிட்டு வரும்போது வெற்றி நம்மக்கிட்ட என்ன சொன்னாரு? இந்த மாதிரி ட்ரெயினில் போகும்போது வரும்போதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொன்னார். இல்லைன்னா ஏமாற்றி நகை எல்லாத்தையும் உருவிட்டு போயிடுவாங்க, பணத்தை எல்லாத்தையும் பிடுங்கிட்டு போயிடுவாங்கன்னு சொன்னார். நம்ம போலீஸ்காரன் பொண்டாட்டி, அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? கெத்தாக இருக்கணும். ஆஹா, இல்லை இல்லை, புத்திசாலித்தனமாக இருக்கணும். மலர் நம்மக்கிட்ட என்ன சொன்னா? நீ எல்லாம் அவருக்கு பொண்டாட்டியா இருக்கிறதுக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லாதவன் சொன்னான். அவ எப்படி அப்படி சொல்லலாம்?
மேடம், தனியாவா வந்திருக்கீங்கன்னு கேட்டேன்.
வெற்றி லெட்டர்ல என்ன எழுதியிருந்தாரு? நான் எதையுமே யோசிக்க மாட்டேங்கிறேன்னு எழுதியிருந்தாரு. அவர் எப்படி அப்படி சொல்லலாம்?
மேடம்,
ஆ,
தனியாவா வந்திருக்கீங்கன்னு கேட்டேன். காலம் ரொம்ப கெட்டு போய் கிடக்கு மேடம், தனியா நீங்க வரலாமா?
நான் தனியா வரல.
தனியா வரலையா? அப்புறம்
இந்த பக்கத்து பெட்டி இருக்குல்ல.
பக்கத்து கம்பார்ட்மெண்ட்டா?
ஆமா, அதான் அதுலதான் என் வீட்டுக்காரர் இருக்காரு.
அதுல உங்க வீட்டுக்காரர் இருக்காரா? அது எதுக்கு அவர் அங்கேயும் நீங்க இங்கேயும் உட்காந்துருக்கீங்க?
அது வந்து என்னன்னா, என் வீட்டுக்காரர் போலீஸ் இன்ஸ்பெக்டர். அவர் எந்நேரமும் வேலை வேலை வேலைன்னு சுத்திக்கிட்டே இருப்பாரு. போலீஸ் வேலைன்னா எப்படி இருக்கணும் உங்களுக்கு தெரியுமா?
ஆ ஆ தெரியுமே.
ஆமா, நாங்க ரெண்டு பேரும் ஊருக்கு கிளம்புறதா இருந்ததா, கடைசி நேரத்துல அவருக்கு வேலை வந்துருச்சுன்ட்டு வேலையை பார்க்க கிளம்பிட்டாரு. அப்புறம் அந்த சினிமாவில எல்லாம் காமிப்பாங்களே, அது மாதிரி கடைசி நேரத்துல ட்ரெயின் கிளம்புற நேரத்துல ஓடி வந்தாரு.
ஆ,
அவர் ஓடி வந்தாரா, ரொம்ப வேகமாவே ஓடி வந்தாரு. ஏன்னா போலீஸ் பத்திகளா, ஓடி வந்து பக்கத்து பெட்டியில தான் ஏற முடிஞ்சது. நானும் இந்த சினிமா படத்துல வர்ற கதாநாயகி மாதிரி கையெல்லாம் நீட்டி பார்த்தேன். முடியல. சினிமாவில தான் அப்படி நடக்கும் போல, நெசத்துக்கும் அப்படி நடக்காது போல. பக்கத்து பெட்டியில ஏறிட்டாரு.
அப்படியா?
ஆமா, என் வீட்டுக்காரர் பேர் என்ன தெரியுமா? வெற்றிவேல்.
வால்டர் வெற்றிவேலா?
ஆ, அப்படியே வச்சுக்கலாம். ஆனா அந்த சத்யராஜ் அளவுக்குலாம் இருக்க மாட்டாரு, அதை விட அழகாவே இருப்பாரு.
அப்படியா? இருக்கட்டும் இருக்கட்டும். சார் கேட்டதா சொல்லுங்க. ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் என்கிட்ட கேளுங்கக்கா.
எதுக்கு? இந்த என் வீட்டுக்காரர் பக்கத்துல தானே இருக்காரு. ஒரு போன் அடிச்சா ட்ரெயின் நிப்பாட்டிட்டு வந்துருவாரு.
சரிக்கா சரிக்கா, அண்ணனை கேட்டதா சொல்லுங்க.
ஆத்தாடி, போலீஸ்கார வீட்லயே கைவரிசையை காட்ட தெரிஞ்சோம்.
என் ஆள பார்க்க போறேன், பார்த்து செய்தி பேச போறேன். அவன் கண்ணுக்குள்ள என்ன வைக்க போறேன், அவன் நெஞ்சுக்குள்ள என்ன தைக்க போறேன். நானே என்ன போறேன். வீட்டை விட்டு வந்துட்டேன்னு சொல்ல போறேன், கூட்டி கிட்ட போயிடுன்னு சொல்ல போறேன். இதுதான் எதிர்பார்த்து நான் கிடந்தேன் உயிர் வேர்த்து என சொல்லி ஆசையில் அல்லாடுவான், மனம் துள்ளி காதலில் தள்ளாடுவான். அதை நான் பார்த்தேன், அழப் போறேன். என் ஆள பார்க்க போறேன், பார்த்து செய்தி பேச போறேன்.
ஏக்கா, நான் திரும்பி போயிட்டா நீங்க எப்படிக்கா வருவீங்க?
நாங்க பார்த்து பத்திரமா வந்துக்கிடுவோம்னே. இங்க நீங்க தான் கொண்டு வந்து விட்டீங்கன்னு அங்க போய் சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டாம். நாங்க தனியா பஸ்ல போறோம்னு தான் சொல்லிட்டு வந்தோம்.
ஏக்கா, பார்த்து பத்திரமா வந்துருவீங்களா?
அதெல்லாம் வந்துருவோம், உங்களுக்கு தெரியாதா?
ஆ சரி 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 சரிக்கா, வந்துருங்க வந்துருங்க. அப்ப நான் கிளம்பட்டா?
ம்.
சரி, அப்ப நான் கிளம்புறேன். ஏக்கா, ரெண்டு பேரும் பார்த்து வாங்கக்கா, எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு கொண்டு வந்து விட்டுட்டு.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்னே.
ஏக்கா, அந்த கோயில்ல கூட்டம் எப்படி இருக்கும்னு தெரியுமா? பார்த்துக்கா, எனக்கு என்னமோ ரொம்ப பயமாத்தே இருக்கு.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்னே, நீங்க போயிட்டு வாங்க.
சரி சரி சரி, பார்த்துக்கோங்க, நான் கிளம்புறேன்.
ம். மலரு, போவோமா? கோயிலுக்குள்ள போவோமா?
ம், போவோம் ஐசு, போவோம்.
ஏன் மலரு ஒரு மாதிரியா பேசுற?
இல்லை, அவரை பார்க்க போறோம்ல, அப்படியே ஒரே படபடன்னு இருக்கு.
இவ்வளோ நேரம் சந்தோஷமா தானே வந்த?
ஆமா, இவ்வளோ நேரம் அவரை தேடி வர்றமேன்னு ஒரே சந்தோஷத்தோட வந்தேனா, இப்போ அவர் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல வந்ததும் ஒரு மாதிரி படபடன்னு இருக்கு. இவ்வளோ நேரம் அவரை பார்க்க போறோம் பார்க்க போறோம்னு ஒரே சந்தோஷம். இப்போ ஐயோ அவரை பார்த்துருவோமேன்னு ஒரே படபடப்பா இருக்கு.
ஏன் மலரு, அப்படின்னா நம்ம வந்த வண்டி இந்த தான் நிக்குது, அப்படியே திரும்பி போயிருவோமா?
ம், போயிட்டா கூட பரவாயில்லைன்னு தான் தோணுது ஐசு.
சரி, அப்ப போயிருவோமா?
ம், போயிடுவோம் கோயிலுக்குள்ள.
<laughs> சரி வா போவோம், ரொம்ப நர்வஸ் ஆகாத, வா போவோம்.
ம். எவ்வளவு கூட்டம் பாத்தியா ஐசு? இந்த கூட்டத்துக்குள்ள அவரை எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது?
அப்படியே போவோம் வா, நம்ம கண்ணில் யாராவது மாட்டாமலா போவாங்க.
ஐசு, இந்த கோயில்ல ரெண்டு குதிரை இருக்கும், உனக்கு தெரியுமா?
மலர், உனக்கு எப்படி தெரியும்? நீ இதுக்கு முன்னாடி வந்திருக்கியா?
என்னது ஐசு, என்னது எனக்கு எப்படி தெரியும்னு கேக்குற? எங்க வந்திருக்கனான்னு கேக்குற?
இல்லை, இப்போ நீ சொன்னேல.
என்ன சொன்னேன்?
இல்லை, இப்போ நீ என்னமோ சொன்னேல.
கோயில்ல கூட்டமா இருக்கு பாருன்னு சொன்னேன். எவ்வளவு கூட்டம் பாரு, இதுல எப்படி அவரை தேடி கண்டுபிடிக்கிறது? அதைத்தான் யோசிச்சுக்கிட்டே போறேன்.
சரி நட போவோம்.
ஆ வா.
மலரு, இந்த கோயில்ல ரெண்டு பெரிய குதிரை இருக்கும் தெரியுமா?
ஐ அப்படியா ஐசு, எனக்கு குதிரைனா ரொம்ப பிடிக்கும்னு உனக்கு தெரியும்ல. ஆமா, நீ எப்ப இந்த கோயிலுக்கு வந்த? உனக்கு எப்படி தெரியும்?
நாச்சியாருக்கா அவங்க அம்மா வீட்டு கோயில் இந்த ஊரு தானே, அவங்க ஒருக்கு சொல்லியிருக்காங்க.
ஐ வா ஐசு, போய் பாப்போம்.
ம் போவோம் வா.
ஆத்தாடி ஆத்தா, எவ்வளவு கூட்டம்!
இந்த கோயில் தலைக்கட்டு நிறைய உள்ள கோயில் மலரு, அதான் கூட்டம் அதிகமாக இருக்கு.
இந்த கூட்டத்துக்குள்ள இவரை எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது? விடிஞ்சிரும் போலயே.
அதானே மலரு, நானும் இவ்வளோ கூட்டம் இருக்கும்னு நினச்சி பார்க்கலையே. இங்கனக்குள்ளேயே இவ்வளோ கூட்டம்னா இன்னும் உள்ளே போக போக நெருக்கி தள்ளிடுவாங்க போலயே.
ஏன் ஐசு, நம்ம கோயில்ல எல்லாம் இந்த அளவுக்கு கூட்டம் கிடையாது. அப்படி எப்படியே பெட்ஷீட்டை போட்டு இடம் பிடிச்சு வச்சுக்கிறோம். இங்க இப்படி நிக்கிறது கூட இடம் இல்லாம இருந்தா இவங்க எப்படி நைட் எல்லாம் படுப்பாங்க வைப்பாங்க?
ஏல, சிவராத்திரிக்கு சாமி கும்பிட வாரமா இல்லை படுத்து தூங்க வாரமா?
இல்ல ஐசு, சின்ன பிள்ளைங்க எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களால எல்லாம் நைட்டு ரொம்ப நேரம் முழிச்சிருக்க முடியாதுல்ல. அவங்கள எல்லாம் இந்த மாதிரி விரிச்சு படுக்க வைக்கணும்ல. அதுக்கு இங்க எங்க இடம் இருக்கு? இவ்வளவு கூட்டத்துல எங்க உட்கார கூட இடம் இல்ல.
அந்த கோயிலுக்கு எதுக்கு ஒரு மண்டபம் இருந்ததுல்ல, அங்கே தங்குவாங்கன்னு நினைக்கிறேன் மலரு.
ஐசு, நீ இந்த கோயிலுக்கு ஏகப்பட்ட தடவை அந்த மாதிரியே பேசுற.
இல்லை, மண்டபத்தை பார்த்தேன், அங்கேயும் கூட்டமாக இருந்ததா அதனால சொன்னேன்.
சரி தேடு அவரை. இந்த கூட்டத்துக்குள்ள நம்ம தொலைஞ்சு போகாம இருந்தா சரிதான். இந்த இடத்துல கூட்டமே இல்ல. எப்பா எவ்வளவு பெரிய கோயிலு! கோயிலை சுத்தி சுத்தி தேடி இவரை கண்ணிலேயே பார்க்க முடியலையே. இந்த ஐஸ் வேற எங்க போனான்னு தெரியல. கூட்டத்துக்குள்ள ரெண்டு பேரும் தொலைஞ்சிட்டோமா?
டேய் வேகமா கொண்டு.
உயிரே உயிரே
பிறந்தாயே எனக்காய் பிறந்தாயே.
நீ கூட எனக்கும் ஒரு தாயே. நீ மலரா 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 எந்தன் பேரை பூவாசம்.
நீ மழையா மழையா மழையானால் எந்தன் பேரே மண் வாசம்.
ஒரே சுவாசமே ஜோடி ஜீவன் வாழுமே. நீ மலரா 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 எந்தன் பேரை பூவாசம்.
என்ன இங்க?
அது சாமி சாமி பார்க்க வந்தேன்.
ம்.
மாலைய கழட்டிட்டீங்க போல.
ம், வேண்டுதல் முடிஞ்சிருச்சு, பூஜையும் முடிஞ்சிருச்சு. அதான் நீங்க தனியாவா வந்தீங்க?
நான் என் ஃப்ரெண்டு ஐஸ்வர்யா கூட வந்தேன்.
ம், அது என்ன கையில?
நீங்க கொடுத்ததுதான்.
அதான், அது எதுக்கு கையிலேயே வச்சிட்டு இருக்கீங்க?
நீங்க பத்திரமா வச்சிருக்கணும்னு சொன்னீங்கல்ல, கீழே எங்கேயும் வைக்கக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, அதான் என் கையிலேயே வச்சிருக்கேன். வீட்டில் மற்றவங்கெல்லாம் வந்திருப்பாங்கல்ல, எங்க இருக்காங்க?
அது இந்த கோயிலுக்கு எதுக்கு மண்டபத்துல அங்க தங்கி இருக்காங்க.
ஆ, அவங்க கிட்ட என்ன கொண்டு போய் விடுறீங்களா?
ஆ, வாங்க. இந்த வாழைத்தார அங்க சன்னதியில வச்சுட்டு வந்துடவா?
ம்.